எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 75 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னன்னா, இ பாஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா Chip பயன்படுத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேஃப்டி பர்பஸ்க்காக, நம்ம டேட்டாஸ் வந்து எல்லாருக்கும் share ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த Chip வந்து பயன்படுத்துகிறாங்க. என்னென்னா, உங்களுடைய ஃபோட்டோ, தென் ஃபிங்கர் பிரிண்ட், உங்களுடைய நேம் டீட்டெயில்ஸ் மற்றவங்களுக்கு share ஆகக்கூடாதுன்றதுக்காக அட்வான்ஸ் லெவலில் இந்த Chip வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களோட வெரிஃபிகேஷன் செக்கிங் கவுண்டரில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து மூவ் ஆகிடலாம். எல்லாத்துக்குமே இது ஒரு பயன்பாடு தாங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் இது. இப்போ எத்தனை பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியுன்றதுக்காக, தெரியலன்னா தயவுசெய்து இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் விழிப்புணர்வோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் video வாக மற்றவங்களுக்கு share பண்ணுறோம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.